தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு ஓராண்டு கால நீட்டிப்பு வழங்கியிருப்பது சமூக நீதியை கேலி கூத்தாக்கும் செயல் என anbumani ramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஆகிய இரு அமைப்புகளும் வன்னியர்களுக்கு எதிராக கூட்டணி அமைத்திருப்பதாகவும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரைப்பதற்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டிருந்த காலக்கெடு கடந்த ஜூலை பதினோராம் தேதியுடன் நிறைவடைந்துவிட்ட நிலையில் அக்காலக்கெடுவை மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்து அரசு ஆணையிட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் பதவிக்காலம் வரும் நவம்பர் மாதம் முடிவடையவுள்ள நிலையில் அதையும் தாண்டி கால நீட்டிப்பு வழங்கப்பட்டிருப்பது கேலிக்கூத்து ஆகும். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் உரிய தரவுகளை திரட்டி அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்றும் தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்து ஓராம் தேதி ஆணையிட்டது. அதன்பின் பத்து மாதங்கள் கழித்துத்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரைக்கும்படி தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் நாள் தமிழக அரசு ஆணையிட்டது. மூன்று மாதங்களுக்குள் இது குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசு ஆணையிட்டிருந்த நிலையில் கடந்த ஜூலை பதினோராம் தேதியுடன் முப்பது மாதங்கள் முடிவடைந்த பிறகும் இன்று வரை இடைக்கால அறிக்கையை கூட ஆணையம் தாக்கல் செய்யவில்லை. மூன்று மாதங்களில் முடிக்க வேண்டிய பணியை முப்பது மாதங்கள் ஆகியும் முடிக்காத தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தங்களுக்கு வழங்கப்பட்ட கடமையை நிறைவேற்ற மேலும் ஓராண்டு காலக்கெடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த நிலையில் அதை உடனே செயல்படுத்த இருக்கிறது தமிழக அரசு. அதன்படி வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரை அளிப்பதற்கான காலக்கெடு இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய கேலிக்கூத்தாகும். தமிழ்நாட்டில் இப்போது பொறுப்பில் உள்ள நீதியரசர் பாரதிதாசன் தலைமையிலான தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி அமைக்கப்பட்டது. அதன் மூன்றாண்டு பதவிக்காலம் நவம்பர் பதினாறாம் தேதியுடன் முடிவடைகிறது. அதன் பின்னர் யார் தலைமையில் எப்போது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்படும் என்பது தெரியவில்லை. புதிதாக அமைக்கப்படும் ஆணையத்தில் இப்போதுள்ள தலைவரோ உறுப்பினர்களோ இருப்பார்களா என்பது தெரியவில்லை. இத்தகைய சூழலில் அந்த ஆணையத்திற்கு வழங்கப்படும் கால நீட்டிப்பு எந்த வகையில் சரியாக இருக்கும், எந்த வகையில் செல்லும்? ஓராண்டு கால நீட்டிப்பு கோரி தமிழ்நாடு அரசுக்கு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் தேதி அனுப்பிய கடிதத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இடம்பெற்றுள்ள எந்த ஒரு சமூகம் குறித்த மதிப்பிடக்கூடிய தரவுகள் எதுவும் தங்களிடம் இல்லாததால் தான் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்த பரிந்துரை அறிக்கையை வழங்க முடியவில்லை என்றும், அதனால் அந்த அறிக்கையை தயாரித்து வழங்க ஓராண்டு கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய ஏமாற்று வேலையாகும். இது தொடர்பாக எழும் ஐயங்களை தீர்க்க கீழ்க்கண்ட வினாக்களுக்கு அரசும் ஆணையமும் பதிலளிக்க வேண்டும். வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து முடிவெடுக்க தேவையான தரவுகள் தங்களிடம் இல்லை என்று கடந்த முப்பது மாதங்களில் இப்போதுதான் ஆணையம் முதல் முறையாக கூறியிருக்கிறது. கடந்த முப்பது மாதங்களாக இந்த உண்மையை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வெளியில் சொல்லாதது ஏன்? வன்னியர் உள் இடஒதுக்கீட்டுக்கு தேவையான தரவுகள் ஆணையத்திடம் இல்லாத நிலையில் அவற்றை அரசு துறைகள் தேர்வாணையங்களிடமிருந்து கேட்டுப் பெற ஆணையம் முயற்சி செய்ததா? ஆம் என்றால் அதற்கு தமிழக அரசிடமிருந்து கிடைத்த பதில் என்ன? வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு தேவையான தரவுகளை திரட்ட தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்று வரை அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாதது ஏன்? ஓராண்டு கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அந்த காலத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு தேவையான தரவுகளை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எவ்வாறு திரட்டப் போகிறது? கடந்த முப்பது மாதங்களில் கிடைக்காத அதிகாரமும் உரிமைகளும் அடுத்த ஓராண்டில் ஆணையத்திற்கு எப்படி கிடைக்கும்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு தேவையான தரவுகள் இல்லை என்று ஆணையம் கூறும் நிலையில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கும் கூடுதலான பிரதிநிதித்துவம் கிடைத்திருப்பதாக தமிழ்நாடு அரசு எந்த அடிப்படையில் தெரிவித்தது? இந்திரா சகானி வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல்தான் நிலையான தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன்பின் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் இஸ்லாமியர் உள் இட ஒதுக்கீடும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடும் வழங்கப்பட்டன. இதற்கான பரிந்துரைகளை வழங்கும் பணி அப்போது இருந்த நீதியரசர் ஜனார்த்தனம் தலைமையிலான பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்ட போது அந்த ஆணையத்தின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே பரிந்துரை அறிக்கைகள் தமிழக அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் தமிழக வரலாற்றில் முதன்முறையாக நீதியரசர் பாரதிதாசன் தலைமையிலான ஆணையம்தான் அதற்கு கொடுக்கப்பட்ட பணியை பதவிக்காலம் முடியும் வரை நிறைவேற்றவில்லை. இது குறித்து ஆணையத்திடம் அரசு ஒரு முறை கூட விளக்கம் கேட்கவில்லை. ஆணையமும் இந்த சிக்கலில் தமிழக அரசின் துரோகங்களை தட்டி கேட்கவில்லை. காரணம், வன்மத்தின் அடிப்படையில் இரு அமைப்புகளும் வன்னியர்களுக்கு எதிராக அமைத்திருக்கும் கூட்டணிதான். தமிழ்நாடு அரசு, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஆகிய இரு அமைப்புகளின் முதன்மை பணியே மக்களுக்கு சமூக நீதி வழங்குவதுதான். அந்த கடமையை செய்யாமல் சமூக நீதியை கேலி கூத்தாக்கும் செயல்களில் இரு அமைப்புகளும் ஈடுபடக்கூடாது. எனவே இனியும் தாமதிக்காமல் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடமிருந்து பரிந்துரை அறிக்கையை பெற்று வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.